தூங்குறதே இல்ல ஒரு பொட்டு கூட. இப்படியே கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கா?
மாப்பிள்ள.
சொல்லுங்க அத்தை.
மாப்பிள்ள, சின்ன பொண்ணு எந்திரிச்சோனையும் பால் கொடுக்க சொன்னாங்க. பால் வேற இல்ல, நான் போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க.
நீங்க தான் போய்கிட்டு இருக்கீங்க, நீங்க இருந்து பையனை பாத்துக்கங்க, நான் போயிட்டு வரேன்.
இல்ல மாப்பிள்ள, நீங்க பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன். ஆ நர்ஸ் வாங்க நர்ஸ். என்னம்மா இன்னும் அவங்க எந்திரிக்கலையா? இல்லைங்க, ராத்திரியெல்லாம் பையன் அழுவவும் முழிச்சிட்டே இருந்தா, அதான் இப்போ தூங்கிட்டு இருக்கா. சரிங்க, டாக்டர் இப்போ ரவுண்ட்ஸ் வருவாங்க, இந்த நேரத்தில் தூங்கிட்டு இருந்தா திட்டுவாங்க, அவங்கள எந்திரிக்க சொல்லுங்க. ஆ சரிம்மா. அப்புறம் இன்னைக்கு 2 மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. அதனால உங்களோட பில் எல்லாமே கவுண்டரில் கட்டிடுங்க. அப்புறம் அக்கௌண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நோ டியூ ஃபார்ம் வாங்கிருங்க. அப்படி வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு கிளம்பலாம்.
ஆ சரிங்க.
அம்மா அப்போ மத்தியானமே கிளம்புற மாதிரி இருக்குங்களா? ஆ ஆமாங்கம்மா, டாக்டர் வந்துட்டு பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணது இதுதான், நீங்கள் டாக்டர் வந்தோடனே கேட்டுக்கோங்க. ஆ சரிம்மா. பரவாயில்ல மாப்பிள்ள, இங்கெல்லாம் சீக்கிரமாக அனுப்பிடுறாங்க. ஒரு சில ஆஸ்பத்திரிலாம் ரொம்ப நாள் பண்ணிடுவாங்க தெரியுங்களா?
ஓ சரிங்க.
மாப்பிள்ள அப்புறம் அங்கே சம்மந்தி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. அவங்க எதுக்கு வெயில் அங்கேருந்து இங்கே வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும், நம்மளே 2 மணிக்கு எல்லாத்தையும் கட்டிட்டு கிளம்பிடுவோம். மதியானம் சாப்பாடு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறது.
ஆ சரிங்க அத்தை, நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரிங்க மாப்பிள்ள, பார்த்துக்கங்க. நான் போயிட்டு இந்த பால் வாங்கிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு எது வேணுமா மாப்பிள்ள?
இல்லை எனக்கு எது வேணாம் அத்தை.
இல்லை இப்போ சாப்பிட்றதுக்கு.
சரி இட்லி வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
காசு இருக்குதுங்களா இல்லை கொடுக்கட்டுமா?
இல்லை மாப்பிள்ள இருக்குதுங்க, நீங்கள் பாருங்க.
டேய் தங்கம், நம்ம வீட்டுக்கு போக போறேன்டா. ஓட்டு வீடுன்னு சொல்றோம், ஆனா எவ்வளோ கூலிங்கா இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சம் கூட வெயிலுன்றதே தெரியல. இதுவே நம்ம ஊர் பக்கமா இருந்தா அத்தனை மரம் வீட்டை சுத்தி இருந்தாலும் உள்ள வெக்கையா இருக்கும். ஏசி இல்லாம இருக்கவே முடியாது.
சீக்கிரமெல்லாம் வேலையை முடிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும். பத்திரகாளி வேற நான் சமைச்சிட்றேங்க்கா, நீ எந்த சமையலும் பண்ணாத அப்படின்ட்டா. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடகடன்னு போய் அவளுக்கு வேலை செஞ்சு கொடுப்போம். பேரனை எப்போ தான் வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னே தெரியலை.
வெயில் காலத்துக்கு பரவாயில்ல ஓடலாம், மழை காலத்துல வீட்டுக்குள்ள எதுவும் ஒழுவுமா என்னன்னு தெரியல.
என்ன மேலே பார்த்து பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லம்மா, இந்த வெயிலுக்கு இந்த ஓட்டு வீடுல இருக்கிறது அவ்வளோ ஹீட்டாவே தெரியலல்ல, அதை பத்தி நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, நல்லா குளு குளுன்னு இருக்குல்ல.
நம்ம வீட்ல எல்லாம் ஏசி இல்லாம இருக்க முடியாது. இங்க பரவாயில்ல, நல்லா ஜன்னல் எல்லாம் திறந்தா காத்தோட்டமா நல்லா இருக்குல்ல.
ம் ஆமாங்க. இந்தாங்க.
என்னம்மா எப்ப போறது?
ஏங்க பத்திரகாளி சமையல்லாம் செஞ்சிட்றேன்னு சொல்லிட்டா. அதனால சமையல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு 8 மணி வாக்க இங்கேருந்து கிளம்புவோம், சரியா இருக்கும் போகிறதுக்கு. ஏங்க ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் முடிச்சோனையும் புது வீட்டை போய் சுத்தம் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது.
அதுக்கெல்லாம் என்னம்மா, ஆள் வச்சு செஞ்சுக்கலாம்.
என்னதான் ஆள் வச்சு செஞ்சாலும் நம்ம பக்கத்துல இருந்து செய்யற மாதிரி வருமா?
சரி சரி விடு விடு, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
அதுவும் இல்லாமல் பேரனும் வந்துட்டான், இங்கே வீடு வசதியும் பத்தாது. சீக்கிரம் அங்கே பாலை காய்ச்சி போயிட்டோம்னா அங்கே இருக்க வசதியாக இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
எங்க உங்க ஃபோன் தான் அடிக்குது, யாருன்னு பாருங்க.
துரை தான் கூப்பிடுறான்.
எடுத்து பேசுங்கங்க, இன்னும் வரலையே, எதுவும் கேட்க போறான், பேசுங்க.
ஹலோ சொல்லுப்பா. ஆ ஆமாப்பா, இந்த இப்பதான் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆ சின்ன பொண்ணு பையன்லாம் என்ன பண்றாங்க? சரி சரி. என்ன கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோம்யா. வேண்டாமா? ஏன்? ஓ அப்படியா, சரி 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 சரி. ஆ சரிப்பா, நீங்க பார்த்து வாங்க. ஆ ஆ நாங்கள் வீட்டில் தான் இருப்போம். ஆ சரிப்பா. ஆ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வைக்கிறோம், வாங்க. ஆ வைக்கிறேன்.
என்னங்க என்னவாமா?
இல்லை இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னாங்கல்ல, அதான் நீங்களாம் வேண்டாம் அங்கேயே இருங்க அப்படின்னா.
வர வேணாமா? ஏன் வா? சாப்பாடு அப்புறம் எங்க போய் சாப்பிடுவாங்க? வீட்டு சாப்பாடு தான் கொடுக்கணுன்றது இல்லையா?
இல்லம்மா 2 மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்களாமா. வந்து சிரமம் தான் உங்களுக்கு, வெயில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கணும். காரு வேற அங்க நிறுத்திட்டு வந்துட்டீங்க, பஸ்ல எதுக்கு அலையணும், அதனால நீங்க வீட்டுல இருங்க, நாங்க வந்துடுறோம் அப்படின்ட்டான்.
ஓ அப்படியா, சரிங்க.
அதனால சாப்பாடுலாம் எதுவும் செய்ய வேணாம், மதியானத்துக்கு வேணா சேர்த்து சமைச்சு வைங்கன்னு சொல்லிட்டான்.
ஆ சரிங்க. பத்திரகாளி வேற அரிசியை போட்டு ஆக்கியிருப்பா, நான் என்னன்னு போய் பார்க்கறேன்.
ஆ போய் அதை சொல்லுமா, போ போ.
ஐயோ அரிசியை வேற ஊற வச்சு சமைச்சிட்டாளா என்னன்னு தெரியலையே. பத்திரகாளி, பத்திரகாளி, பத்திரகாளி. ஆ அக்கா இந்தா வந்துட்டேங்கா. ஆ வா பத்திரகாளி, உள்ள வர வேண்டிதானே, ஏன் வெளியவே நின்றுட்டு இருக்க நீ? ஏன் உன் வீட்டுக்காருக்கும் எனக்கும் தான் ஆகாது, அதனாலதான். எங்க அந்த மனுஷன்? அந்த மனுஷன் காலையிலே வேலைக்கு போயிட்டது. சரி சரி. இது சாப்பாடு எதுவும் இப்போ அரிசி எதுவும் ஊற வச்சிட்டியா சமைக்க? இப்பதான் அரிசியை எடுத்து வச்சேன், நீ கூப்பிட்டோன்னே ஓடி வந்துட்டேன். சரி சரி, இப்போதைக்கு சமைக்காத, நமக்கு மட்டும் சமைச்சிரு. அவங்க மதியானம் 2 மணிக்கெல்லாம் வந்துருவாங்களாமா, டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்களாம், அப்போ சேர்த்து சமைச்சுக்கலாம். அப்படியா, சரிக்கா சரிக்கா. இப்போதைக்கு நம்ம தானே இருக்கோம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் இப்போ. ஆ சரிக்கா. அக்கா அப்புறம் அந்த மனுஷன் வீட்டில் இல்லை, இந்த நேரத்தில் தான் மகா வீட்டுக்கு போயிட்டு வர முடியும். நான் போயிட்டு சமையல்லாம் இப்போ முடிச்சிடுறேன். முடிச்சுட்டு ஒரு 11 மணி வாக்க போயிட்டு ஒரு 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறேன். ஆ அவங்க வந்தால் எல்லாம் பார்த்து பண்ணிடுறியா? அப்படியா, சரி சரி. அப்போ 2 பேரும் வேலை செஞ்சோம்னா வேகமாக வேலை முடிஞ்சிரும். மதியானத்துக்கு சேர்த்து இப்பயே சமைச்சிருவோம். மதியானம் வந்தால் நான் சூடு பண்ணிக்கிறேன். ஆ சரிக்கா. ம் சரி வா, போய் வேலையை பார்ப்போம்.
வேலை வெட்டிக்கு எதுவும் இந்த ஆளு போறதில்ல. ஆனா துணிய பாரு, மழை கணக்கா குவிச்சு வைக்கிறது. இதை துவைச்சி எடுத்து வைக்கிறது கூட போதும் போதும் ஆகுது மனுஷனுக்கு. இனிமேதான் சொல்லிவிட போறேன், நீ இனிமே வேலை வெட்டிக்கு போலன்னா உன் துணி நீ தான் துவைக்கணும், நானும் துவைக்க முடியாதுன்னு. துவைக்காம அது 10 வருஷம் ஆனாலும் சரி அப்படியே கிடக்கட்டும், அதையே போட்டுட்டு சுத்தட்டும்னு விட போறேன். அம்மா அடுத்து வந்துட்டானா, ரெண்டும் என்னை பாடாப்படுத்தி எடுக்குங்க. வீட்டுல நிம்மதியா இருக்க விடாதுங்க. என்ன இதை எடுத்துக்கிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பீரோல தானே துணியை மடிச்சு வச்சேன். ஒரு வேளைக்கு நீ உங்க அப்பனும் லாக்கி இல்ல, கழிச்சு கழிச்சு என்னத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அம்மா கோவப்படாதம்மா. உங்ககிட்ட கத்தி கத்தி கோவப்பட்டு கோவப்பட்டு நான் பாதியிலே போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. அம்மா என்னடா? அம்மா எனக்கு சேலை கட்டி விடுறியா? இங்க பாரு, என்ன அம்மா, சின்ன வயசுல மட்டும் எனக்கு சேலையில கட்டி விட்டு பொட்டு வச்சு பூ வச்சு தலையில எல்லாம் சீவி விடுவல, இப்ப மட்டும் வச்சு விட மாட்டேங்கிற, வச்சு விடுமா. அது அறியாத வயசுல அப்படி பண்ணி விட்டேன், தெரிஞ்ச வயசுல அப்படி பண்ணுனா யாரும் சிரிக்க மாட்டேங்களாடா. அம்மா கட்டி விடுமா. ஏன்டா நீ உன் அப்பனும் சேர்ந்துக்கிட்டு என்ன பாடா படுத்தி எடுக்கிறீங்க? அம்மா கட்டி விடுமா, அப்பா கிட்ட வந்தோனையும் ஏமாத்தலாம். ஏமாத்துறது, பொய் சொல்றது, திருடுறது, இந்த வேலையை மட்டும் விட மாட்டேன். நீ மட்டும் கட்டி விடலனா நானே கட்டிக்க போறேன். ஏய், நீ கட்டுறேன்னு எதுலயாவது அப்பி தொலைஞ்சிட்டேன்னா அந்த துணியை துவைச்சு எடுக்க முடியாது. கூட கட்டி விடுறேன். அம்மா, அப்பாயோட விக்கு இருக்குல்ல, அதையும் வச்சு விடுறியா? வச்சு தொலைறேன் வா. இனிமே நான் அரவிந்த் சாமி இல்ல, அரவிந்த் அமுலு. அமுலு கிமுலுன்னு இருக்காம வா.
ஐயோ, விடிஞ்சு இப்பதான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஆகல, வெளியே போயிட்டு வர முடியல. மண்டை என்ன வலி வலிக்குது. இப்ப ஏன் இப்படி இருக்கே? இன்னும் அக்னி நட்சத்திரம் எல்லாம் ஆரம்பிச்சா பஸ்பமாயிடுவோம் போல இருக்கே. எப்ப தாகமா வேற இருக்கு. அமுதா, அமுதா, இவ ஒருத்திடா, கூப்பிட்டாலும் காதே கேட்காம இருப்பா. ஏ அமுதா, தண்ணி கொண்டு வா அமுதா. இவகிட்ட தண்ணி கேட்கறது ஒண்ணு, நாமளே மோந்து குடிக்கிறது ஒண்ணு போல இருக்கு. ஐயோ, தண்ணி தொண்டை வரடுது போகுது.
அப்பா, அப்பா.
ஏ அமுதா, உனக்கு என்னடி ஆச்சு? காலையில நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது தக்காளி கணக்கா பல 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 பலன்னு தக்கு தக்குன்னு மின்னுனேன். இப்ப என்னடி காஞ்சு போன கருவாடு கணக்கா கருகருன்னு இருக்கிற?
அந்த மனுஷன் நானும் நினைச்சிட்டதோ.
முதலையாவது பாக்குற மாதிரியாவது இருந்த, இப்ப என்ன ரகமே தெரியும். ஏதோ வெளிநாட்டுல இருந்து இறங்கி வந்து ஜந்து மாதிரி இருக்கு.
அப்பா,
ஏ அமுதா, நான் உனக்கு அப்பா இல்ல, புருஷன், தாலி கட்டுன புருஷன்.
எப்பா,
ஏய் அமுதா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல.
எப்பா, நான் அமுதா கிடையாது.
அமுதா கிடையாதா? அப்ப யாருமா நீ? என் வீட்டுல இருந்து வர?
நான் யாருன்னு சொல்லுங்க பாப்பா.
இந்த தார் ரோட்ல கீச்சு கீச்சுன்னு சத்தம் வர குரலை பார்த்தா எங்கேயோ கேட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனா யாருன்னு தெரியல. ஆனா ஒண்ணுமா, நீ இப்படி வந்து நிக்கிற, என்னைய வேற அப்பா அப்பான்னு சொல்ற. இது மட்டும் என் அமுதா காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்க, கிடைக்கிற கஞ்சம் கிடைக்க விடாம ஆகி போயிடுமா. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடு.
எப்பா, நான் போவே மாட்டேன்ப்பா, நான் இங்கதான் இருப்பேன்.
ஐயோ தெய்வமே, உன் காலில் கூட விழுற தெய்வமே, என் பொண்டாட்டி பார்த்தனா என் சோழ ஒரேதான் முடிச்சு போடுவா. நானே உனக்கு அதிகம் இதுல இது வேறையான்னு. தயவு செஞ்சு கிளம்பிடாத்தா, தயவு செஞ்சு கிளம்பிடு.
அப்பா!
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் அப்பா அப்பா யார் காதுலயாவது விழுந்துச்சுன்னா என் பொண்டாட்டி இதை சொல்லி இன்னைக்கே எனக்கு சமாதி கட்டிடுவாங்க. கம்முன்னு போ ஆத்தா. ஏன் அமுதா, யாருன்னே தெரியல இந்த புள்ள என்னைய வந்து அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நீ ஏன் சொல்லு அமுதா, யாருன்னே தெரியல. இது
ஐயோ, நல்லா உத்து பாரியா.
உத்து பாக்குறதா? இந்த முகத்தை எங்கிட்ட இருந்து பார்த்தாலும் பாக்குற மாதிரியே இல்ல.
அப்பா,
ஆனா ஒண்ணு அமுதா, இந்த குரலை மட்டும் என்கிட்ட கேட்ட மாதிரியே இருக்கு.
ஐயோ, இப்ப பார்த்து சொல்லு.
ஐயோ ஆமா, ஐயோ.
எப்பா!
என்னடா இது கூத்து? முதல்லயே பாக்குற மாதிரி இருக்காது, இப்ப சகிக்கல. ஐயோ,
அம்மா, இங்க பாருங்க, இந்த அப்பா எப்படி சிரிக்குதுன்னு. சத்தியமா சொல்றேன்டா, என்னால பார்க்க முடியலடா. ச்சே, என்னை யாருக்குமே பிடிக்கல, நான் போறேன்.
எங்க போறதா இருந்தாலும் போ, சேல துணியை மாத்திட்டு போ, சகிக்கல.
அம்மா, நீங்க எதுக்குமா வெங்காயம் எல்லாம் உரிச்சிட்டு இருக்கீங்க? நான் செய்யறேன் கொடுங்க. இதெல்லாம் என்ன பெரிய வேலையாம்மா? நான் பாத்துக்கிறேன், நீ போய் நல்லா படுத்து தூங்கி எந்திரி போ. இல்லம்மா, சும்மா படுத்துட்டு இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கு. நீங்க கொடுங்க, நான் அரிஞ்சு வைக்கிறேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ரெண்டு தான் இருக்கு, மத்த எல்லாத்தையும் உரிச்சு அரிஞ்சு வச்சாச்சு. கண்ணு எரியும், நீ போய் படு போ. ஆ சரிங்கம்மா, போ, நீ போய் படு.
அம்மா இங்கேயே நிறுத்திடுங்க. இந்தாங்க காசு. மா என்ன வெங்காயம் அரிஞ்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா, வா வா வந்து உட்கார், நான் ஏதாவது வச்சுட்டு வந்தேன்.
ஆ சரிங்கம்மா. மகா எங்க இருக்கான்னு தெரியலையே.
அத்தாச்சி, பத்திரகாளி வந்திருக்கு, தண்ணி வந்துட்டு வாங்க. ஆ இந்தா எடுத்துட்டு வரேன் அத்தாச்சி. வாங்க, நீ உட்கார வேண்டியதானே, ஏன் நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைம்மா, அப்போ வரும்போது உட்காந்துட்டு தானே வந்தேன்.
இந்தாங்க நீ தண்ணியை குடிங்க.
நிற்கிற வெயிலுக்கு எவ்வளோதான் தண்ணி குடித்தாலும் தாகமே நிற்க மாட்டேங்குது.
ஆமா, நீ சரியான வெயிலா தான் இருக்கு.
எங்க மகாவை காணோம்?
இந்தா உள்ள இருக்க நீ, இந்த இருங்க கூப்பிடுறேன்.
படுத்திருந்தா விடுமா.
தூங்கல, சும்மா தான் படுத்திருக்கா, இருங்க கூப்பிடுறேன். மகா, அம்மா வந்திருக்காங்க, வா. ஆஸ்பத்திரிக்கு போய் பையனை பாத்தீங்களா?
ஆ பார்த்தம்மா, எல்லாம் நல்லா இருக்காங்க.
நாங்க எல்லாரும் வருவோம்னு இருந்தோம். அப்புறம் கடைசி நேரத்துல ஒரு ஆர்டர் வந்துருச்சு. அப்புறம் எல்லாம் வேலை செய்யணுமே. மகா இருந்தா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கும், மகாவும் செய்ய முடியாதுல்ல, அதனால எல்லாரும் சேர்ந்து செய்யவும் வர முடியல.
இன்னைக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. மா வாமா.
என்ன மகா, இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ஆ இப்போ பரவாயில்லம்மா, ஆனால் அப்பப்போ வாந்தி மட்டும்தான் வந்துட்டே இருக்கு.
அது அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும். மாப்பிள்ளை எங்க வேலைக்கு போயிட்டாரா?
ஆ ஆமாம்மா, வேலைக்கு போயிட்டாரு.
இந்த பழம்.
ஏன் நீ இப்படி பழமா வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கீங்க? மகன் எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறா, அப்படி அப்படியே வச்சு எடுத்து கொட்டுற மாதிரி தான் இருக்குது.
மகா நல்லா சாப்பிடணும் இந்த நேரத்துல, சாப்பிடாம இருக்கிற.
அம்மா, அத்தை நினைச்சா கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அம்மா நினைச்சா கொண்டு வந்து கொடுக்குறாங்க, மாமா நினைச்சா கொண்டு வராங்க, அண்ணி அப்படின்னு ஒவ்வொருத்தரா சும்மா சும்மா கொடுத்தா எப்படிம்மா சாப்பிட முடியும்? அதான் வேணானே.
சரி சரி, இந்த மாதிரியெல்லாம் குடும்பம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஒரு சிலர் வீட்ல எல்லாம் பாரு, இந்த மாதிரி நேரத்துல கூட கண்டுக்கவும் மாட்டாங்க. உனக்கு இப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறேன்னு நினைச்சு சந்தோஷப்படுவியா?
என் மருமவளுக்கு என்ன குறைச்சலு? என் மருமவ தங்கம், நாங்க தங்கமா வேற யார் தாங்குவா?
அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வந்தீங்க?
ஏமா?
உங்க அப்பா உன்னையும் மாப்பிள்ளையும் வண்டியில போகும்போது பார்த்துனாராமா. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தீங்களா? அவருக்கா சரியான கோவமாமா, நேரம் கட்ட நேரத்தில் இப்படி வண்டியில வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படி இப்படின்னு வந்து வாச்சா போச்சோன்னு என்கிட்ட வந்து சண்டை.
என்னம்மா சொல்ற?
நீ உண்டாகி இருக்கனோனையும் உங்க அப்பா மனசுக்குள்ள பழைய மகா பாசமெல்லாம் வந்துருச்சு. ஆனா என்ன, கொஞ்சம் வீம்பும் புடிவாதத்துக்கு அப்படி நிக்கிறது.
நேற்று நீயும் அப்படி இப்படின்னு போவோம், அவர் வீட்டில் வந்து ஒரே கத்து. இப்படி உண்டாயிருக்க நேரத்தில் இவன் நேரம் கட்ட நேரத்தில் வண்டியை வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறான், அதுவும் இல்லாமல் ஒத்த கையில் ஓட்டுறான், அப்படி இப்படின்னு என்னைய வந்து அந்த பேச்சு பேசிவிட்டாரு. நான் சொல்லிவிட்டேன், என்கிட்ட இப்படி பேச்சு பேசுறதுக்கு நீங்கள் பேசுறாட்டுக்கு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கன்னு. அது மட்டும் வரமாட்டேங்குது வாயிலேருந்து என் மகன்னு, மற்றதெல்லாம் பேசுகிறாரு என்கிட்ட.
இல்லைம்மா, நேற்று நானும் மாமாவும் சிரிச்சு பேசிட்டு வரும்போது அப்பா திட்டிட்டு தான் போனாரு. ஆனால் எங்களை பிடிக்கலன்னு நினச்சி தான் திட்டினாருன்னு நினச்சேன். இப்படி ஒன்று இருக்கோ? நம்மெல்லாம் அன்பு பாசத்தெல்லாம் முன்னாடியே காட்டி போடுவான். ஆம்பளைங்க உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே எப்படி தானே கரடு முரடா நடிப்பாங்க. அதெல்லாம் பாருங்க, போக போக வெளியே வந்துடும்.
எப்படியோ ஒன்று, அந்த மனுஷன் மகாவை ஏற்றுக்கிட்டா எனக்கு அதுவே போதும். பழையபடி இதுங்க எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு உள்ளே வந்து ஒன்றா இருந்து சந்தோஷமாக பேசி சிரித்து இருக்கணும், அதுதான் எனக்கு ஆசையே.
நானே என் அத்தாச்சி வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லி வெளியவே நின்றுட்டு போற ஆளு. அப்படியாப்பட்ட நானே இன்னைக்கு இந்த வீடு தான் கதின்னு வந்து இருக்கிறேன். அந்த மாதிரி அந்த மனுஷனும் ஒரு காலையில ஒரு காலம் இங்க வந்து தான் தீர்வாரு. வரும்போது நாங்க பேசிக்கிறோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.